அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இன்று மகா சிவராத்திரியை முன்னிட்டு பல சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் இந்த கேள்வியை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கேள்விக்கு பதில் தரும் விதமாக ஒரு தனி பதிவு. என்ன கேள்வி அப்படின்னா, சுவாமி, நாங்கள் இன்று mahashivratri விரதம் இருக்கிறோம். இந்த சிவராத்திரி விரதம் இருக்கும் பொழுது நாங்கள் ஆலயத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணுவோம். அப்படி அந்த ஆலயத்தில் தரக்கூடிய பிரசாதத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா? பல பேர் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா பிரசாதம் எடுத்துக்கிட்டு விரதம் முடிஞ்சிடும் இல்லையா, அப்புறம் சாப்பிட்டுட்டா விரதம் முடிஞ்சிடும் இல்லையா, அப்போ நான் வந்து பிரசாதம் சாப்பிடலாமா வேண்டாமாங்கிற கேள்வி. இதற்கு அடியனுடைய பதில், mahashivratri விரதம் இருக்கிறவங்க, mahashivratri மட்டும் இல்ல, மாத சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்களுக்கும் இந்த பதில் பொருந்தும். நீங்க ஆலயத்துக்கு போய் சிவதரிசனத்தை பார்த்துட்டு அங்க தரக்கூடிய பிரசாதம், அங்க தரக்கூடிய எந்த விதமான பிரசாத பொருளா இருந்தாலும் தாராளமாக உட்கொள்ளலாம். அதனால் விரதம் கெட்டு விடாது. ஒரு சிலர் வைராக்கியமா இருப்பாங்க, நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், தண்ணி மட்டும் தான் குடிப்பேன் அப்படின்னு இருப்பாங்க. அது உங்களுடைய விருப்பம். ஆனா சிவனாலயத்திலேயோ அல்லது உங்க குலதெய்வ ஆலயத்திலேயோ தரக்கூடிய பிரசாதத்தை சிவராத்திரி இரவு சாப்பிடுவதால் உங்கள் விரதத்துக்கு எந்த பங்கமும் வந்துவிடாது. அதனால் விரதம் கெட்டு விடாது. தாராளமா சாப்பிடலாம். கொஞ்சமா சாப்பிடணும், பிரசாதமே நிறைய சாப்பிடக்கூடாது. கொஞ்சமா அந்த பிரசாதத்தை நீங்க எடுத்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அதிக அளவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்தொலி annaseva குழு mahashivratri முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு சிவபக்தர்களுக்கு உணவு தானம் தரும் நிகழ்வுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம், தயாராயிட்டு இருக்கு. உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர விரும்பினா டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக இந்த சிவ annadhanam த்தில் பங்கெடுக்க விருப்பப்படுறவங்க பங்கெடுத்துக்கலாம். மாசி mahashivratri வாட்ஸ்அப் குழுவுக்கு இன்று மாலை ஐந்து மணி வரை பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.